சத்குருவே சரணம். திருமண பொருத்தத்தில் வேதை பொருத்தம்னு இருக்கு. வேதை என்றால் ஆப்போசிட், அது மாதிரி உள்ள பொருத்தம். இதையும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். இப்போ எந்தெந்த நட்சத்திரத்துக்குன்னு பார்க்குறேன். இப்போ அஸ்வினின்னா கேட்டை, பரணிக்கு அனுஷம், கார்த்திகைக்கு விசாகம், ரோகிணிக்கு சுவாதி, திருவாதிரைக்கு திருவோணம், புனர்பூசத்துக்கு உத்திராடம், பூசத்துக்கு பூராடம், ஆயில்யத்துக்கு மூலம், மகத்துக்கு ரேவதி, பூரத்துக்கு உத்திரட்டாதி, பூரட்டாதிக்கு அஸ்தம். இவைகள் பார்க்கணும். இதில் வேதை வேதை அல்லாதது பார்த்து கவனமாக சேர்த்து வைக்கணும். இதை சரியாக சேர்க்கலை அப்படின்னாக்கா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வந்துடும். இந்த பொருத்தங்களில் ஒரு பொருத்தம் எல்லாமே முக்கியமானது தான். 10 தசவித பொருத்தங்கள் எல்லாம் முக்கியமானது தான். அநேகமாக ஒரு 7-8 இருந்தனால் போதும், ஓரளவுக்கு அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்துருவாங்க. எல்லாருக்கும் 10 பொருத்தம் கிடைச்சிருக்கா? கண்டிப்பாக இருக்காது, அதை நான் ஒத்துக்கிறேன். 10 பொருத்தங்களும் பார்த்து திருமணம் செய்தால் கூட சில இடங்களில் பிரச்சனைகள் வருது. ஆனாலும் அதை ஒரு காரணமாக நம்ம விட்டுறக்கூடாது. அதனால தான் முன்னோர்கள் அந்த காலத்திலேருந்து அந்த பொருத்தங்கள் பார்த்து அதை சிறப்பாக நல்ல ஹோரையில், நல்ல நட்சத்திரத்தில், நல்ல முகூர்த்த லக்கணத்தில் திருமணம் செஞ்சால் அவர்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த நமக்காக கொடுத்த அற்புதமான ஒரு பொக்கிஷம் தான் இந்த ஜோதிட சாஸ்திரம். அதை நம்ம கவனமாக நம்பிக்கையோடு செய்வோம். பிள்ளைகள் நல்லா வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். அப்படி ஒரு வேளை இதை செஞ்சு அது சரியாக அவங்க கவனமாக இல்லாமல் கணவன் மனைவி தனியாக வாழ்கிறாங்க, இல்லை பிரிஞ்சு போகிறாங்கன்னா அவர்களை திரும்ப ஒன்று சேர்த்து தாராளமாக அவர்களை சேர்த்து திரும்ப வாழ வைக்கணும். பிரிஞ்சு போனவர்களை சேர்த்து திரும்பவும் வாழ வைக்கிறவர்கள் தான் நல்ல பெற்றோர்கள் என்னை பொறுத்தவரையும். அதை விட்டுறக்கூடாது. பொண்ணு கோச்சிக்கிட்டு நான் இனிமேல் கணவன் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்கிறதும், கணவன் வந்து இல்லைம்மா அந்த பொண்ணோட வாழ மாட்டான்னு சொல்கிறதும், இதை பெற்றோர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பாவத்தில் பெரும் பாவம் உங்களுக்கு தான் வரும். ஞாபகம் வச்சுங்க. அந்த பிள்ளைகளை கஷ்டப்பட்டு ஜோதிடத்தில் நிறைய பரிகாரம் இருக்குது, அதை சேர்த்து வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாவம் வராது. இல்லைன்னா அந்த பாவத்தில் பெரும் பங்கு உங்கள் பெற்றோர்களுக்கு தான் வரும். தயவுசெய்து பிள்ளைகள் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. முதல்ல கவனமாக பொருத்தங்கள் பார்த்து எல்லாத்தையும் பார்த்து திருமணம் பண்ணுங்க. ஒருவேளை நடுவில் அவங்களுக்குள்ள பிரிவினை வந்தால் திரும்ப கூப்பிட்டு பேசி எனக்கு தொடர்பு கொள்ளுங்க, நான் நல்ல பரிகாரம் சொல்கிறேன். அதோடு பிள்ளைகளை சேர்த்து வைங்க. சேர்ந்து வாழ்வதுதான் அற்புதமான திருமண வாழ்க்கை. புரியுதுங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வணக்கம்.